வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடியது இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான திருமதி இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி இங்கு சில தகவல்கள் பார்க்கலாம். குறிப்பாக இந்தியாவின் மூன்றாவது பிரதமராக பதவியேற்ற மற்றும் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஆவாங்க. இவங்க குறிப்பாக பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மற்றும் கமலா நேரு ஆகியோர்களுக்கு மகளாக பிறந்திருக்கிறாங்க. இவங்க குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெரோஷ் காந்தி என்ற நபரை திருமணம் செய்திருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து அதிகமாக சுதந்திர போராட்டங்களில் இவங்க வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் ஒரே மகளாக இவங்க இருந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பெரோஸ் காந்தியின் மறைவிற்கு பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு, இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தன்னுடைய தந்தையின் மறைவிற்கு பிறகும் முழுமையான அரசியலில் பங்கேற்கக்கூடிய ஒரு நபராக இவங்க இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை இவங்க இந்தியாவின் மூன்றாவது பிரதமராகவும் இந்தியாவின் முதல் பெண் பிரதமராகவும் இருந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய காலத்தில் பல்வேறு மாற்றங்களானது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக விவசாயத்துறையில் பசுமை புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஓராம் ஆண்டுகளில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வங்காளதேசம் என்ற நாடு உருவாவதற்கு இவர்களுடைய காலத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய காலத்தில் அதிகமான தனியார் வங்கிகள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து மற்றும் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மீண்டும் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை மூன்றாவது முறை பிரதமராக தொ இருந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் கடைசியாக பார்க்கும் பட்சத்தில் இவங்க பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ் பொற்கோவிலுக்கு இராணுவ நடவடிக்கைகள், அதாவது வந்து ஆப்ரேஷன் ப்ளூ என்ற நடவடிக்கை வந்து மேற்கொண்டதின் விளைவாக குறிப்பாக இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஓராம் நாள் அவருடைய காவலால், அவருடைய பாதுகாவலர்களால் இவங்க வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் குறிப்பாக திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்திரா பிரியதர்ஷினி காந்தி என்ற பெயரில் இந்தியாவில் மூன்று முறை பிரதமராகவும், இந்தியாவின் முதல் பெண் பிரதமராகவும், இந்தியாவின் ஒரே பெண் பிரதமராகவும் செயல்பட்டவங்க அப்படின்றத இங்கு பார்க்குறோம். அது மட்டுமல்லாமல் இவரு இவருக்கு இவருடைய கணவர் பெரோஷ் காந்தி. இவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒன்று வந்து சஞ்சய் காந்தி, மற்றொருவர் ராஜீவ் காந்தி. இவருடைய மறைவிற்கு பிறகு பிற்காலத்தில் ராஜீவ் காந்தி இந்தியாவின் பிரதமராகவும் பதவியேற்றுள்ளார். இந்தியாவின் சிறந்த ஒரு பெண்மணியாக இருந்ததால் இவங்களை இரும்பு பெண்மணி என்ற பெயரால் அழைக்கிறாங்க. இரும்பு பெண்மணி என்ற பெயரால் அழைக்கிறாங்க. மேலும் இந்தியாவின் முதல் பெண் பிரதமராகவும் அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் ஒரே பெண் பிரதமராகவும் செயல்பட்டவங்க திருமதி இந்திரா காந்தி அம்மையார் என்பதை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இவங்களுடைய காலத்தில் விவசாயம் மட்டுமல்லாமல் குறிப்பாக பல்வேறு சீர்திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கல்விக்கான முக்கியத்துவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் பார்க்கும்போது குறிப்பாக சிறந்த ஒரு பெண்மணியாகவும் அதே மாதிரி இரும்பு பெண்மணியாகவும் இருந்தவங்க என்பதை நாம் இங்கு பார்க்குறோம். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் என்றும், இவங்களுடைய முழுமையான பேர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மையார் காந்தி, சாரி இந்திரா பிரியதர்ஷினி காந்தி என்ற பெயரால் இவங்க அழைக்கப்பட்டாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் என்பதை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. சரிங்களா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற பல தலைவர்களை பற்றி பார்க்கலாம்.